கள்ளி வீட்டில் வைகள் பிறக்கும், மான் வீட்டில் கஸ்தூரி பிறக்கும், மாடு வீட்டில் குரணி பிறக்கும், மனிதன் வயிற்றில் மணி பிறக்கும் என்று உலகத்துக்கு எடுத்து காட்டிய முத்தமிழ் முருகனை தத்தெடுத்த அன்னை பராசக்தி, அலைமகள் கலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய ஆத்தாளை, அண்டமெல்லாம் பூத்தாளை ஆதி பராசக்தி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கு இன்னைக்கு திருமணம் நடந்தேறி நல்லபடியாக முடிந்து விட்டது.
மதுரையில்
மதுரையில முடிந்து விட்டது. அப்பேற்பட்டவ நான்கு திசை எட்டு திக்கும் போருக்கு செல்றா மீனாட்சி அம்மன் என்று சொல்லக்கூடியவர். எல்லா மன்னர்களையும் சிற்று மன்னர்களை எல்லாம் வென்று விட்டு கடைசியில எங்கே போனா கைலாயம் போகிறா. கைலாயம் போன காரணத்தினாலே என்ன நடக்குது? எல்லா குழந்தைகளுக்கும் மார்பகம் இரண்டாக இருந்தும் மலைத்துவச பாண்டியனுக்கும் மகளாக பிறந்த இந்த சத்தியா சத்தியின் வடிவம் என்று சொல்லக்கூடிய மீனாட்சி அம்மன். அப்பேற்பட்ட பிறந்த பெண்ணுக்கு மூன்று மார்பகம் இருந்தது. என் பிள்ளைக்கு மாற்றாக இருக்கின்றதே காரணம் என்ன அப்படின்னு தாயாரோ தகப்பனாரும் வருந்தினாங்க. அசரீரி ஒளி கேட்டது. இந்த பெண்ணு பருவமடைந்து தனக்கு ஏற்ற கணவனை என்றைக்கு முழிக்கிறாளோ அந்த கணவன் முகத்துல அன்றைக்கு இவளுடைய மார்பகம் ஒன்று மறைந்துவிடும் என்று அசரீரி சொல்லப்பட்டது. அந்த அசரீரி சொல்லப்பட்ட காரணத்தின்படியே அங்கே போருக்கு சென்றாள் இமயமலை. சிவபெருமானை பார்க்கிறா. எந்த ஆம்பளையும் பார்த்து ஏறெடுத்து சரியான ஆம்பளைன்னா சண்டைக்கு வாங்கடா என் கூட அப்படின்னு போர் புரிந்த ஸ்ரீ மீனாட்சி அம்மன் சொக்கநாதரை பார்த்தவனை சொக்கிட்டாங்க.
சொக்கி போய் ஆ
சொக்கிட்டா. சொக்கி தலை குனிந்து நின்னா.
ஆ
மூன்று மார்பகத்திலே ஒரு மார்பாகப்பட்டது மறைந்து விட்டது.
ஓஹோ
அப்படியே குனிஞ்சுக்கிட்டு பெண்ணு நாணத்தோட வெக்கப்பட்டு வெக்கப்பட்டா.
வைக்க வந்துருச்சு. ஆ
வெக்க என்னைக்கு பட்டாள சொக்கனை பார்த்து.
ஆ
இந்த பெண்ணு சொக்கனை பார்த்து மயங்கினாளா இல்ல சொக்கே பெண்ணை பார்த்து மயங்கினாரா?
ஆ
சந்தேகம் நாட்டுக்கு வந்து விட்டது.
ஓ
உலகத்திலே எப்பேற்பட்ட அழகியை பார்த்திருக்க முடியுமா சிவனாரு? சிவனாரு தாய் தான் தாய் நாடு, தாய் மண்ணு, தாய் குலம் என்று சொன்னாலும் இந்த தாய் தான் உலகத்தில் ஐந்தறிவு படைத்த மிருகம் கூட அம்மான்னு தானே சொல்லுது.
ஆமா.
மிருகம் என்று சொல்லக்கூடிய மாடு அப்பான்னு சொல்லல இல்ல. அப்ப தாய்க்கே முதல் இடம். இப்படி தாய்க்கு அப்புறம்தான் எல்லாத்தையும் படைக்கிற ஆதிபராசக்தி. பிரம்மனை படைக்கிறா, பழி படைப்பு தொழில கொடுக்கிறா. விஷ்ணுவை படைக்கிறா, காக்கும் தொழில கொடுத்தா. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்தா. சிவனை படைச்சு சிவனேன்னு உட்கார வச்சுட்டா.
ஆ
ஏம்மா எல்லாருக்கும் வேலை கொடுத்தியே, நான் மட்டும் செவனேன்னு இருக்கேன், எனக்கு ஏதாவது கொடு. ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் வேலை வெட்டி பார்த்தாதான் முத வயிற்றுக்கு சம்பாதிக்கணும் அப்படின்றத விட உடம்புக்கு பலன் நல்லா, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அந்த காலத்துல பாருங்க அம்மி பிடிச்சி அரைச்சாங்க.
ஆ ஆமா.
மாவு அரைச்சாங்க,
நடவு நாத்து பறிக்கு போனாங்க, களை எடுத்தாங்க, கொத்துனாங்க, வரப்பு ஓட்டுனாங்க,
உரம் போட்டு உரம் உனக்கு போட்டு இடிச்சாங்க
இடிச்சாங்க, மாவுகல் எடுத்து ஆட்டுனாங்க, இவ்வளவு துணி துவைச்சாங்க.
சிறுகையில்.
இவ்வளவு வேலை பார்த்ததுனாலதான் பெண்கள் வந்து ஆரோக்கியமாக. அப்பெல்லாம் சக்கரை இருந்துச்சாங்க, சக்கரை சீனின்னுக்கிட்டு
சரி, அப்படின்னு ஒரு வியாதி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம பாருங்க, பணக்காரவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க?
சோத்தை சாப்பிட்டாங்க,
சோறா சாப்பிட்டாங்க. ஏழையெல்லாம் கூழா தான் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாங்க.
ஆனா அந்த காலம், இந்த காலம் ஏழை பூரா சோறா சாப்பிடுறோம்.
ஆமா,
பணக்காரவங்க பூரா முப்பது ரூபா ஒரு செம்பு போட்டு கம்பங்குளம் வாங்கி அங்கே டவுன்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ வீதிக்கு வீதி முச்சந்திக்கு முச்சந்தி கூட தான்.
நகரத்துல கூழ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
எதனால? உணவே மறந்து மறந்தே உணவுன்னு சொன்னாங்க இல்லையா? ஆகையினால இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, பெண்ணு அழகுன்னா அழகு, அந்த அழகெல்லாம் பெண்ணுக்கு உடலுக்கு வரணும் அப்படின்னா சாப்பிட திங்க தூங்க இருந்தா உடம்பு இப்படி ஆயிரும்.
கணத்தனம் கணத்தனம்.
ஆமா, வேலைகளை பார்த்தாதான் அப்படி கொடியிடை மாதிரி பெண்களுக்கு உடம்பு அப்படி அழகு கொடுக்கும்.
ஆ ஆ ஆ குடுக்க போல இருப்புன்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னு
ஆஹ் உடுக்கை போன்ற இடுப்பழகி என்று சொன்னாங்க. அப்பேற்பட்ட உடுப்பு உடுக்கு போன்ற இடுப்பழகி என்று சொல்லக்கூடிய மீனாட்சி எப்படி நிப்பா தெரியுங்களா?
எப்படி?
இப்படிதான் நிப்பா, இப்படிதான் நிப்பா.
ஆ
எப்படி நின்னா எப்படி இருக்கும்? அப்படி நிற்கும் பொழுது சொக்கேன் பார்த்துட்டு சொக்கிட்டேன், எப்படி அழகு பெண்ணு உலகத்திலேயே நான் பார்த்ததில்லையே அப்படின்னு. அன்னைக்கு மயங்கின ஆளுதாங்க. எங்க அன்னைக்கு மயங்கி இமயமலையை விட்டு வந்தவர் தான் மதுரைக்கு. இன்னும் போகல, இங்கதான் இருக்காரு, அங்கே இருந்துட்டாரு.
சரி, இங்கே இருந்துட்டாரு.
ஆனா மயங்கிட்டாரு.
பெண்ணை பார்த்தோன்னே அவரும் மயங்கி உட்காந்துட்டாரு. ஆ
ஆனா இருந்தாலும் நாட்டு மக்களுக்காக என்ன மும்மூர்த்திகளை சிறந்த மூர்த்தி சிவபெருமான் என்று சொல்லக்கூடியவர், அதனுடைய நினைவாகத்தான் வருடம் தோறும் திருமணம் நடக்குது, திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடியது. கல்யாணம் இன்னைக்கு நடந்தா மாமே உறவு தான் பெரிய உறவுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
மாமன் அண்ணன் தம்பி இல்லாம கல்யாணம் முடிக்க முடியுமா?
முடியாது முடியாது,
அண்ணன் தம்பி இருந்து ஒரு பெண்ணை எவனாவது கடத்திட்டு போனா சும்மா விடுவானா?
விரட்டி விரட்டி அடிப்பாங்க.
விரட்டி விரட்டி கொண்டே விடுவாங்க.
ஆமா,
ஆனா அண்ணன் இருக்க அண்ணனுக்கு பாக்கு வச்சுட்டாங்க.
ஆ
அண்ணன் என்ன பண்றாரு? அழகர் இல்லையா, அழகர் இல்லையா?
வந்துகிட்டு இருக்காரு. ஆமா,
எங்க அண்ணன் கூட ஒருத்தன் அழகர் இருக்கேன், ஆனா பேச மாட்டேன், கொஞ்சம் கோபம் இருக்கு.
இருக்காரா? இருக்கத்தானே செய்யும். அண்ணன் தங்கச்சி அண்ணன் தம்பின்னா அப்படித்தான் இருப்பாங்க, கொஞ்சம் புழக்கம் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும். ஆமா இருக்கும். நம்ம வீட்டுல எடுத்துக்கிட்டோம்னா எல்லாரும் அழகரு, ரெங்கரு, இதுதாங்க உண்மை பேரு.
ஆமா, ஆ ஆ ஆமா ஆமா ஆமா, எல்லாம்
நம்ம வீட்டுல மீனான்னு இருக்குது, கஸ்தூரி மீனா அப்படிலாம் இருக்கு இல்லையா? எங்க எங்க சித்தப்பா யாருன்னா ராம லட்சுமி, எங்க அப்பா பேரு ரெங்க, இப்படிதான் பேர் வைப்பாங்க.
ஆ அரங்கன். ஆ எல்லாம் சாமி பேரா சாமி பேரா.
வைணவ மதம். உண்மையிலே உண்மையிலே நான் எங்க வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம்னாலும் பட்டை அடிக்க மாட்டாங்க, நாம தான் போட்டு விடுவாங்க.
ஆ சரி சரி,
வீட்டு சாமி கும்பிட்டாலும் நாம தான் போட்டு விடுவாங்க. அப்பேற்பட்ட இந்த பெருமாள் பாக்குறதுக்கு அழகர்னா அழகா இருப்பார் இல்லையா?
ஆமா,
இந்த அழகருக்கு பாக்கு வச்சாச்சு, கல்யாணத்துக்கு சொல்லி விட்டாச்சு, சரியா போகணும் இல்லையா?
சரி.
தகுந்த நேரத்துக்கு போகணும் இல்லையா?
தாலி கட்டுற நேரத்துக்கு போகணும்.
இவர் போகணும் இல்ல, இவர் அழகமலையை சுத்தி தான் நான் போவேன் அப்படின்னா காக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய பெருமாளை பார்த்துட்டு மக்கள் சும்மா இருப்பாங்களா?
ஆ ஆ ஆ எல்லாரும் வரும்.
ஐயா ஐயா என் வீட்டுக்கு வந்துட்டு போங்க, என் வீட்டுல இளநீர் சாப்பிடுங்க, என் வீட்டுல இந்த பால் சாப்பிடுங்க, இந்த பழங்களை எல்லாம் வாங்கிக்கங்க, நாங்க கொடுக்குற ஆராதனை எல்லாம் வாங்கிக்கங்கன்னு ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு போய் அன்பை வாங்கி கொண்டு அங்கே கா ஆமா அங்கே அன்பை வாங்கி கொண்டு அர்ச்சனை ஆராதனை வாங்கி கொண்டு காலதாமதம் போனாரு.
ஆமா ஆமா. அர்ச்சனை ஆராதனை. ஆ
கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
கோவப்பட்டாரு, என்ன இல்லாம என் தங்கச்சிக்கு தாலி கட்டிட்டாங்களேன்னு.
ஆ சரி.
உடனே ஆத்துல இறங்குன வந்தேன். அப்படியெல்லாம் நாளைக்கு நாளை கழிச்சு நடக்க போகுது.
இப்ப கல்யாணம் நடக்கிறது இங்க அளவு போனானா போகலையா?
போகலைங்க கல்யாணத்துக்கு.
ஆ
ஆனா போனது மாற்றமா போனது அழகர், மாற்றமா போனது சிவனுடைய உருவத்துல அழகர் தான் இங்க போனாரு.
அதுதான் விஷயம் கேட்கிறேன். ஆ ஓ.
அப்படியெல்லாம் இருக்கிற காரணத்தினால அந்த மீனாட்சி அம்மனை பற்றி அவளுடைய புகழை பற்றி பாட வேண்டும். எப்படி? கொண்டை முடி அலங்கரித்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுகம் மொழி உமையாள் வீட்டிருந்தால் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே.
கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தார் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே.
தேனமர்பாளையம் கடம்பவனம் அங்கு வானலாவும் தங்க கோபுரம் என்றும் தானம். தேன் தமிழ் பாவலர் தேவார கானம்
தேந்தமிழ் பாவலரை தேவார கானம்
ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சன்னிதானம்,
ஆனந்த வெள்ளம் பெறுவோம்
மீனாட்சி சன்னிதானம்.
அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, மதுரையிலே.
மதுரையிலே, மதுரையிலே, மதுரையிலே கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையா வீற்றிருந்தால் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே.
வான்மதி சூடிய கனவ சுக்கேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாவை வந்தா. வான்மதி சூடிய கனவ சுக்கேசருடன் வைரமுடி மின்னிட. அவ போட்டிருக்க தாலி இன்னைக்கு என்ன தாலி தெரியுங்களா?
என்ன தாடி
வைரத்தாளி தாலி, எல்லாம் தங்கத்தால போடுவாங்க. வான்மதி சூடிய கனவ சுக்கேசருடன் மாணிக்க தேரினில் வைரமுடி மின்னிட மரகத பாவை வந்தா. வானவர் பூமாரி பொழிந்திடவே தெய்வ கானமும் இசைத்திட தேவி வந்தாள், மீனாட்சி வந்தாள்.
பொழிந்திடவே அந்த அழகிய மாநகர்
அந்த மதுரையிலே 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 கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளை கையில் வைத்து அஞ்சுகம் முல்லை பொம்மையாய் வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே.
மதுரையிலே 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 மதுரையிலே.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. எல்லா வீட்டிலையும் நம்ம வந்து ரேஷன் கார்டு வச்சிருப்போம்.
ஆமா,
குடும்ப தலைவன் யாரு?
குடும்ப தலைவர்
குடும்ப தலைவன் மூர்த்தி அண்ணே.
முதல்ல ஆண்மகனா இருந்தான்.
இல்ல அதுதானே உண்மை, மூர்த்தி அண்ணே அப்படின்னு போடுவாங்க.
ஆமா ஆமா.
ஆனா மதுரையில எடுத்துட்டா குடும்ப தலைவி மீனாட்சி அம்மன்.
ஓ
இவ்வளவு தரிசிச்சுட்டு தான் சொக்கரை தரிசிக்கணும், இவரை கும்பிட்டுட்டு தான் அவரை கும்பிடணும்.
ஓ
எதற்கு அப்படின்னா, ஒரு பெண்ணு அழகா இருக்கிறா அப்படின்னா கல்யாணம் பண்ணி ஏமா வாமா ஏன் இடத்துக்கு அப்படின்ல ஆம்பளை கூட்டிட்டு போகணும் போகணும்ல.
போன போன
ஆமா ஏம்மா நீ இருக்கிற இடமே எனக்கு சொர்க்கம்னு அவர் வந்துட்டாரு, இங்கே தங்கிட்டாரு.
இங்கே தங்கிட்டாரு.
அவருக்கு தான் எத்தனை வடிவங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
அவர் நினைச்சா எங்க வேணாலும் அவதாரம் எடுப்பார் இல்லையா?
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட அந்த சொக்கநாத பெருமானை நான் வணங்க வேண்டும். ஏன்னா மீனாட்சி அம்மனை வணங்குனா, அவளை வணங்குனா இவரை வணங்கியே ஆகணும், வேற வழியே இல்லை. மந்திரமாவது நீரு, வானவர் மேவது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, செந்தவருவான் உமைபங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று சொன்னார்கள். திருநீருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. திருநீர் இட்டார் யாரு கெட்டார் அப்படின்னு சொன்னாங்க.
யார் கேட்டா
பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய சிவ சின்னத்தை யார் தான் அணியணும் அப்படின்ற கணக்கெல்லாம் கிடையாது. மனசு சுத்தம், உடல் சுத்தம் இருந்தா காலையில எழுந்திருச்சு ஆமா இறைவனை வணங்கிட்டு ரொம்ப முடியாதவங்க கூட குளிச்சுட்டு தான் வந்து சிவச்சின்னம் அணியணும்ன்ற அவசியம் இல்லை. முகங்கை கால் கழுவிட்டு நமச்சிவாய மந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானை மனசுக்குள்ள நினைச்சு
ஒண்ணு நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிட்டு
அப்படி அந்த திருநீரை எடுத்து அப்படியே மூன்று விரலால அப்படி பூசினால இருக்கு. நம்மளை பார்த்தவங்க அத்தாடி திருநீர், அதாவது திருநீர் நெற்றியில இட்டு யாரு வீட்டை விட்டு வெளியில வந்தாலும் அவங்கள பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல தோணும்.
சிரிக்க. ஆ ஆ ஆ
இதெல்லாம் நிறைய பேர் செய்யறது இல்லை. ஆனா செய்யுங்க, நம்ம மனசுல நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ஆகையினால அந்த சொக்கனை பத்தி பாடணும். எப்படி பாடணும்? மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் வருவது நீரு, செந்துவர் வான் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆறுமுக சரவணா பரமன் என்ற அருள் கந்த கடம்பா திருக்குமரா வானவர் குறை தீர்த்த வடிவேலா சூரவதை செய்ய வந்த சுப்பிரமணியா சண்முகா சடாச்சரா சக்திமைந்தா சங்கரன் புதல்வா முத்தமிழ் இறைவா ஐங்கரன் பின்வந்த அன்பு முருகா அறுவர் அருள் பால் உண்ட கார்த்திகா. தாய்ப்பால் கொடுங்க குழந்தைக்கு, தாய்ப்பால் கொடுங்க அப்படின்னு எல்லாம் கவர்மெண்ட்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
ஆனா சில இடத்துலதான் தாய்ப்பால் கொடுக்குறாங்க. தாய்ப்பால் எவ்வளவு எவ்வளவு குழந்தைகள் குடிக்குதோ நோய் நொடி இல்லாமல் எல்லாம் தெம்போட தைரியத்தோட வளரும்.
உடம்பு எதிர்ப்பு சக்தியோட எந்த நோயும் உள்ள வராது, நுழைய வராது.
ஆஹ் அது வரும், எந்த நோய் வராது. இல்லாட்டி அவன் சோப்புலாங்கியா தான் போவான். இதானே உண்மை.
ஆமா.
எதுக்காக சொல்றோம்? தாய்ப்பால் குடித்தா குழந்தைக்கு நல்லதுன்றதுக்காக சொல்றோம். தாய்ப்பால் ஒரு தாய்ப்பால் குடிச்சா நமக்கே டேய் ஆடா டேய் வந்து பாடுறா வந்து பாடுறா அப்படின்னு அந்த ஆம்பளை பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சண்டை ஓடுறானுங்க.
ஆ ஆ ஆ ஆ அந்த வீரம்.
ஆமா, அந்த வீரத்தை, தமிழ் வீரத்தை அப்படி காட்டுறானுங்க. ஒரு தாய்